அனைத்து உறவுகளுக்கும் இனிய பொன்மாலை வணக்கம். அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், தமிழக மாணவர்கள் சார்பாக இந்த என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூரில் வந்து பல்வேறு தரப்பட்ட பக்தர்கள் வெளியூர்லேருந்தும் வெளிமாநிலேருந்தும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இன்றைக்கி திருச்செந்தூருடைய நெடுஞ்சாலைத்துறை சாலை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை சாலை வந்து மிகவும் மோசமாக இருக்கிறது. தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து தமிழக மாணவர் இயக்கம் சார்பாக வந்து வலியுறுத்திகிட்டே இருக்கிறோம். சாலைகளில் மரம் நடுகிறது, வித்தியாசமான போராட்டங்கள், அரசு கவனம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஆனால் இந்த நெடுஞ்சாலைத்துறை தற்காலிகமாக வந்து நேஷ்னல், அதாவது NH 32வாக மாற்றின பிறகு அந்த அதிகாரிகள் வந்து மெத்தனமாக செயல்படுறாங்களா, இல்லை அவங்களுக்கு அதற்கான வந்து கொட்டேஷன்ஸ் டெண்டர்ஸ் எல்லாம் வரலையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அதிகாரிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது தங்களுடைய காசை போட்டு தான் வந்து அவங்க சின்ன சின்ன ஒர்க்குகள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அரசு வந்து திருச்செந்தூர் வந்து ஒரு முக்கியமான ஸ்தலம், பல்வேறு கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி பல்வேறு ஊர்லேருந்தும் பக்தர்கள் வராங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து பக்தர்கள் வராங்க. 300 கோடிக்கும் மேற்பட்ட திருப்பதி, கிட்டத்தட்ட திருச்செந்தூர் திருப்பதி நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை, நேஷனல் நெடுஞ்சாலைத்துறை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. கடந்த வாரத்தில் வந்து நம்ம திருச்செந்தூர் டிப்போ அருகே வந்து பள்ளம் மேடுமா இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு மரம் மட்டும் இது பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தற்சமயம் வந்து தூத்துக்குடி, அதாவது இங்கேருந்து வந்து நேராக கன்னியாகுமரி சாலை போகிற சாலை வந்து அதில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, சுமதி ஹாஸ்பிட்டல்னு. அந்த சுமதி ஹாஸ்பிட்டல் முன்னாடியே வந்து ஒரு 2 பள்ளம் கிடக்குது. அந்த பள்ளம் மிகவும் மோசமாக இருக்குது. இதை வந்து நம்ம 2 பள்ளம் கிடக்கு மோசமாக இருக்குன்னு அவங்களுக்கு அந்த நெடுஞ்சாலைத்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிக்கு சொல்லியாச்சுன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு அலட்சியமான பதில், எங்கேயாவது கிடந்தா நீங்கள் ஸ்கிராப் பண்ணி போடுங்க, இல்லை எங்கேயாவது வேலை நடந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கெல்லாம் அதுக்கு இன்னும் ஆர்டர் வரல. அப்போ சரி பழைய இது என்னாச்சுன்னு கேட்டாச்சுன்னா அது இன்னும் எப்படி பார்த்தாலும் 1 மாதம் 2 மாதம் ஆகும், ஜனவரி பிப்ரவரி ஆகும். அப்புறம் ரொம்ப அலட்சியமாக வந்து ஒரு அலட்சிய போக்கோட பதில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் என்ன கேட்குறேன், நாளைக்கு வந்து எங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் வரலங்கிறீங்க, நாளைக்கே வந்து ஒரு சிஎம், ஒரு நாட்டோட முதலமைச்சர் வராங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் வராங்கன்னா இந்த சாலையை நீங்கள் இப்படியே விட்றீங்களா? அப்போ மக்கள் சாதாரண உங்களுக்கு கேவலம் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தானே நடந்து போகிறாங்க, மக்கள் வெஹிக்கிளில் போகிறாங்க, விபத்து ஏற்படும். கேவலம் இந்த மக்கள் விபத்து இறந்து போயிட்டால் என்ன, நாளைக்கு முதல்வரோ பிரதமரோ வந்தாச்சுன்னா அந்த சாலையை நல்லா பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் மக்கள் தானே, கேவலம் ஓட்டு போட்ட மக்கள் தானே நினைக்கிறீங்க. அப்போ வந்து எங்கள் உயிர் மேலேயோ எங்கள் மேலேயோ ஒரு சின்னதாக ஒரு கேரட்டி உங்களோட ஒரு கேரியாசிட்டி இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் அரசுடைய கவனத்தை கொண்டு போய், இந்த அரசு மாவட்ட ஆட்சியாளரும் சரி, நான் பல தடவை வலியுறுத்திட்டு இருக்கிறோம், துறை அமைச்சர்களும் சரி, சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர்களும் சரி, மாவட்ட ஆட்சியரும் சரி, உடனடியாக இதை போர்க்கால அடிப்படையில் இந்த சாலைகளை சரி செய்யுங்க. இல்லைன்னா மிகப்பெரிய விபத்துகள் அதில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது சார். அந்த சொன்ன மாதிரி நான் அந்த சுமதி ஹாஸ்பிட்டலில் சொன்னோம். அதாவது எப்படின்னா திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகக்கூடிய சாலையில் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய 2 பள்ளங்கள் இருக்குது. ஆட்டோ விழுந்து போகக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை. நம்ம திருச்செந்தூர் நெடுஞ்சாலை தொடர்பு கொண்டு அதிகாரிகிட்ட பேசின உடனே அவங்க உடனடியாக வந்து ஒரு ஜேசிபி கொண்டு வந்து தனக்கென அலட்சிய போக்கம் இல்லாமல் அந்த ஸ்கிராப் வச்சு அந்த பள்ளத்தை மூடி தற்காலிகமாக எங்களுக்கு சரி பண்ணி தந்த திருச்செந்தூர் நெடுஞ்சாலைத்துறைக்கு தமிழக மாணவத்துடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே நேரத்தில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அவருடைய அலட்சியமான இந்த பதிலுக்கு, அவங்களுடைய செயல்பாட்டுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் வந்து அனைத்து வணிகர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் திரட்டி, பொதுமக்களை திரட்டி, அனைவரையும் திரட்டி மிகப்பெரிய லெவலில் கூடிய சீக்கிரம் ஏற்கனவே சாலை மறியல் போராட்டம் நடத்தி அறிவிச்சிருந்தோம். ஆனால் அதற்கு எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் அவங்களுடைய பதில்கள் ரொம்ப, அதாவது அவங்க அவங்க இதில் அவங்க கரெக்டு, பட் வந்து இங்கே என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க, ஆர்டிஓ வராங்க, எல்லாம் போகிறாங்க. அந்த சாலை எவ்வளோ மோசமாக இருக்குது, ஒரு சின்ன மழைக்கு அந்த சாலை தாங்காது. அப்போ இவ ஏற்கனவே ஒரு பள்ளம் விழுந்து விபத்து விழுந்து காட்டியிருக்கிறோம். ஆனாலும் இன்னொரு பெரிய பள்ளம் விழுந்து பெரிய விபத்து விழுந்து பெரிய இழப்பீடு கொடுத்தவரை தான் நீங்கள் சாலையை சரி பண்ணுவீங்களா? அதுக்கு முன்னாடி உங்களால் சரி பண்ண முடியாதா? எத்தனையோ கான்ட்ராக்டர்ஸை நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் மூலமாக டீல் பண்ணுறீங்க. அந்த கான்ட்ராக்டில் ஒரு கான்ட்ராக்டர் கூட்டு வச்சு இந்த சாலையை நீங்கள் சரி பண்ண வச்சுக்கலாமே. ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது அந்த சாலை. அந்த சாலையை சரி பண்ணி உடனடியாக நீங்கள் வந்து இதற்கு சரியான ஒரு முடிவு எடுக்கலைன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நீங்கள் பாதிப்புகளை சந்திக்கிற இடம். தேசிய நெடுஞ்சாலைத்துறை மிக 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 மோசமாக செயல்படுகிறது. இது தேசிய நெடுஞ்சாலை செயல்படுகிறதா இல்லை தூங்கி கொண்டு இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அரசுகிட்டேருந்து எந்த திட்டங்களும் வரல அப்படிங்கிறத நாங்கள் விசாரிச்சு வரைக்கும் தகவல். அரசு நேரடியாக பார்வையிட்டு இதுக்கு சரியான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட இரு கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.